ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான டிஷ் பார்க்க போகிறோம். ரவா ஊத்தப்பம். பன் தோசை மாதிரி ரவா ஊத்தப்பம்ன்றது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டோ இல்லை டின்னருக்கோ இந்த மாதிரி பண்ணலாம். தேவையான பொருள் பார்த்துடலாமா? என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். ஐ மீன் 200 கிராம் எடுத்திருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துருங்க. ஒரு ஸ்பூன் உளுந்தும் கடலைப்பருப்பும் கலந்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ஒன்று பொடியாக நறுக்கியிருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி பொடியாக நறுக்கினது. இஞ்சி துருவி ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். ஆனியன் மீடியமான சைஸ் ஒன்று கட் பண்ணி வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கேரட் துருவினது. அது ஊத்தப்பன்றதுனால வெஜிடபிள்ஸ் என்ன வேணாலும் நீங்கள் என்ன ஃபேவரட்டோ அதை தூவிக்கலாம். புளிப்புக்கு ரவா ஊறணும் இல்லையா, அது கூட சேர்க்க தயிர் வந்து கொஞ்சம் தேவைக்கேற்ப எடுத்துக்கோங்க. பெருங்காய பொடி கொஞ்சம் எடுத்துக்க போகிறோம். தேவைக்கேற்ப உப்பு, தண்ணி, இவ்வளோதான் தேவை. இப்போது இந்த மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்துக்கலாம். சின்னதாக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போது இந்த பவுலில் ரவையை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஊற வச்சிடணும். ரவை வந்து ஒரு கப்புனா 1.5 கப்பு தண்ணி சேர்க்கணும். கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். 2 கப்பு சேர்க்க வேணாம், ஒரு கப் சேர்த்திங்கன்னா போதும். அதே அளவு கப்பில் தான் நான் அளந்து ஊற்றுறேன், பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தயிரும் சேர்க்க போகிறோம் இல்லையா. வேணும்னா அந்த ரவை ஊறி வந்த பிறகு கட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த ரவை வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். நம்ம மாவு இல்லை டிஃபன் செய்யணும் போது இந்த மாதிரி நம்ம ஊத்தப்பம் ரவையில் செஞ்சு கொடுக்கலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம இது ரவை வந்து ஊறட்டும். அதுக்குள்ளே வெங்காயம்லாம் தாளித்து அது உள்ளே சேர்க்கறதுக்கு தேவையானதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம் மசாலாவை. இப்போ ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டுக்கோங்க. நம்ம தாளிக்கணும் இல்லையா, ஊத்தப்பம் ஊற்றுறதுக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடு ஏறினதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க.
கடுகு வெடித்ததும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்புலாம் சேர்த்துடலாம். நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸு போல் கூட இந்த ஊத்தப்பம் பண்ணி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. நம்ம கடுகு வெடிக்கிட்டோன்னு வெயிட் பண்ணின்னு இருக்கேன். மாவு இல்லை திடீர்னு நம்ம கடையில் போயிட்டு அந்த மாவு வாங்கிட்டு வந்து பயன்படுத்தினா எஃபெக்ட் இருக்குது, அதில் என்ன கலக்கிறாங்கன்னு தெரியலன்னுலாம் யோசிக்கிறோம் இல்லையா? அந்த டைமில் ஒரு ரவை பாக்கெட்டை வாங்கிட்டு வந்துட்டு நார்மல் ரவை தான் சேர்த்துருக்கேன் நான். அந்த ரவையை ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு தட்டு போட்டு மூடி வச்சுட்டோம். நம்ம இப்போ ஒரு 10 நிமிஷம் ஊறினாலே போதும் ரவை. இப்போ கடுகு வெடிச்சிடுது. இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பை சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்ததும் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இதோட துருவி வச்ச இஞ்சி பாருங்கள், சிறுவை துருவி வச்சுருக்கேன், சேர்த்தாச்சு. பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இந்த ஆனியன் கட் பண்ணி வச்ச ஆனியனை சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு ரெடி ஆகிடுத்து. ரொம்ப செவந்து வர வேண்டாம், மீடியமாக இருந்தாலே போதும். கொஞ்சம் அந்த பச்சை ஸ்மெல் வதங்குற அளவுக்கு இருந்தால் போதும். கொஞ்சம் கேரட் வந்து இதில் சேர்த்து வதக்கிடுங்க. கொஞ்சம் நம்ம ஊற்றுற ஊத்தப்பத்து மேலே தூவுறதுக்கு கொஞ்சம் வச்சுக்கலாம். கேப்சிகம் வேணால் சேர்க்கலாம், கோஸ் வேணால் சேர்க்கலாம். உங்களோட என்ன வெஜிடபிள்ஸ் ஃபேவரட்டோ அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து கேரட் மட்டும்தான் சேர்க்குறேன். எப்பொழுதுமே நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு சமைக்க பழகிக்கோங்க. இப்பொழுது நல்லா வதங்கெடுத்து கொஞ்சம் ஆற விட்டுடலாம். இந்த ஊற வச்ச ரவையை பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஊறி இருக்குன்ட்டு. இதை வந்து ஜாரில் சேர்த்துடலாம். நம்ம லேசாக ஒரு ஓட்டு ஓட்டிக்கணும். மாவு மாதிரி நம்மளுக்கு சாஃப்டாக வரணும் இல்லையா ரவை. நல்லா ஒரு 1/2 an hour ஊற வச்சிங்கனாலும் சாஃப்டாக இருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு ஓட்டு ஓட்டிக்கணும்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துடுறேன் அந்த ரவையோட. தயிர் சொன்னேன் இல்லையா, ரொம்ப புளிச்ச தயிர் சேர்க்க வேண்டாம். மீடியமாக ரெகுலர் டெய்லி தயிர் அது சேர்த்துக்கோங்க. இப்போது மிக்சியில் போட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம்.
அரைச்ச இந்த ரவை தயிர் சேர்த்து உப்பு சேர்த்து நம்ம அரைச்சோம் இல்லையா, அதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பாருங்கள், அரைச்சிருக்கேன் நல்லா. இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. தோசை ஊற்றுற மாதிரி நம்ம ஊத்தப்பம் ஊற்ற போகிறோம் இல்லையா, ரவா ஊத்தப்பம். நம்ம ரெகுலராக தோசை மாவில் ஊத்தப்பம் ஊற்றுவோம், அதுக்கு பதில் தான் இந்த ரவா ஊத்தப்பம். இப்போது பாருங்கள் எவ்வளோ நைஸாக சூப்பராக இருக்குது. இதில் அந்த வதக்கி வச்ச நம்ம எல்லாம் போட்டு தாளிச்சோம் இல்லையா, பெருங்காய பொடி சொல்ல மறந்துட்டேன், அதுவுமே நான் சேர்த்துருக்கிறேன். இப்போது அது எல்லாத்தையும் இந்த மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரொம்ப காந்தலை மீடியமாக வதக்கிக்கணும். நம்ம ஊத்தப்பம் பண்ணும் பொழுது கோல்டன் நிறமாக வதக்கிக்கோங்க. ரொம்ப தீய வச்சிடாதீங்க. குழம்புக்கெல்லாம் வேறு மாதிரி வதக்கும் இல்லையா, அந்த மாதிரி வேண்டாம். இப்போது இது ரெடி ஆயிடுச்சு. தோசை ஊற்ற ரெடி ஆயிடுச்சு பக்குவமாக. இப்போ ஊத்தப்பம் ஊற்றலாம். நம்ம ரவை ஊறுற டைம் தான் வந்து ஒரு 1/4 மணி நேரமாவது ஊற வச்சுக்கணும். அப்போ தான் ரொம்ப சாஃப்டாகவும் வரும். ரொம்ப ஊற வச்சிங்கன்னா ஒரு குழ குழப்பாயிடும். டைமிங் தான் காரணம். 20 மினிட்ஸுக்கு மேலே ஊற வைக்க வேண்டாம். இப்போது ஒரு பேன் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம ரவா பன் தோசை ரெடி ஆக போகுது. ஐ மீன் ரவா பன் ஊத்தப்பம். எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க நல்லா. இல்லை நெய் விட்டிங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். நெய் வந்து மேலே நம்ம கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கலாம். மாவு பாருங்கள், ஊத்தப்பத்துக்கு கெட்டியாக இருக்கணும் கொஞ்சம், ரொம்ப தண்ணியாக வேண்டாம். எந்த சட்னியுமே இல்லாமல் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா நமக்குமே ஒரு ஈவினிங்கில் இல்லை நைட்டு டின்னர் போரிங்காக இருக்கும் நிறைய பேருக்கு. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. மூடி போட்டாலும் ஓகே, போடலைனாலும் ஓகே. மூடி போட்டால் கொஞ்சம் சட்டுன்னு வேகும்.
இதை நான் எடுத்துக்குவா. வா, வயிற்றுலேயே குத்து.
பாருங்கள், நம்ம ரவா பன் ஊத்தப்பம் செய்கிறோம். சுற்றி நெய் வேணும்னா நல்லா மொருவலாக வரும், விட்டுக்கோங்க கொஞ்சம். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். தேவையான விருப்பமான வெஜிடபிள்ஸ் மேலே தூவிக்குங்க, டெக்கரேட்டிவ்க்கோ இல்லை ஹெல்த்துக்கு நல்லதுக்கோ. இதை அழகாக திருப்பி விட்டுக்கோங்க.
இப்போது நல்லா வெந்ததும் ஊத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. ரவா பன் ஊத்தப்பம் தயாராகிடுச்சு. பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. பன்னு மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் ரொம்ப சாஃப்டாக வரணும் அப்படின்னா கொஞ்சம் ஆப்ப சோட்டா மாவும் பெருங்காய பொடியும் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஆப்ப சோட்டா மாவு நான் சேர்க்கலை. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கேக்கு மாதிரி வரணும்னா கொஞ்சம் ஒரு துளி போட்டுனாலும் நல்லா வந்துடும். இப்போ பரிமாற தயாராக ஆயிடுச்சு. பாருங்கள், ரவா பன் தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஊத்தப்பம் பேரை மாற்றி மாற்றி சொல்கிறேன்னாதீங்க, நம்ம விருப்பம்தான் பேர் வைக்கிறது. ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. பாருங்கள், இப்படி எடுத்து இப்படி பண்ணாலே பன் மாதிரி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதான் ரவா பன் ஊத்தப்பம் தயாராகிடுச்சு. சாப்பிட நான் சாப்பிட போகிறேன். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். ப்ளீஸ் my channel subscribe பண்ணுங்கள். நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ரொம்ப ஹாட்டாக இருக்கிறதுனால கை சுடுது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஏதோ ஒரு கார சட்னியோ இல்லை தக்காளி சட்னியோ வச்சு சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங் my video. Bye friends.